வணக்கங்க, நான் உங்கள் தீபா மதனகுமார் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வெந்தயக்கீரை பருப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது தோசைக்கு, சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு மூணுக்குமே நல்லாயிருக்கும். இது வந்து 4 நிமிஷம்தான் ஆகும், அதுக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். நான் எப்படி செஞ்சேன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்கள். வெந்தயக்கீரையை நல்லா கிள்ளி கழுவி வச்சுக்கோங்க. தேவையான அளவு பருப்பு எடுத்துக்கோங்க. பருப்பை நல்லா தண்ணி ஊற்றி அலசி ஒரு பக்கம் அடுப்பில் வச்சுருங்க. அது வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். வெந்தயக்கீரையை இந்த மாதிரி தனித்தனியாக ஆஞ்சு கழுவி தண்ணி வடித்து வச்சுருங்க. வடைச்சட்டி ஒரு பக்கம் வச்சாச்சு. வடைச்சட்டி கொஞ்சம் சூடாகட்டுங்க. சூடானோடனே நல்லெண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணால் தேங்காய் எண்ணெய், கல்லெண்ணெய் என்ன வேணுமோ அது யூஸ் பண்ணிக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கடுகு போட்டாச்சுங்க. கடுகு நல்லா பொரிய ஆரம்பித்த பிறகு சீரகம் போட்டுடலாங்க. கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. உடனே நான் சீரகம் போட்டேன். வரமிளகா, 2 பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை. இந்த பருப்பு பாசிப்பருப்பு, வெறும் பாசிப்பருப்பு போட்டு வச்சாலும் நல்லாயிருக்குங்க. நான் துவரம் பருப்பு போட்டு இன்றைக்கி வச்சுருக்கேன். இதே ரெசிபியை நீங்கள் பாசிப்பருப்பில் செஞ்சிங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு எல்லாத்துக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். வெங்காயம் 2 நிமிஷம் வணங்கினா போதுங்க. அதுக்கப்புறம் தக்காளி போட்டுடலாம். தக்காளியும் 2 நிமிஷம் வதங்கினா போதுங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. இதுக்கு புளி ஊற்ற வேண்டியது இல்லைங்க. தக்காளியோட புளிப்பே கரெக்டாக இருக்கும். அப்புறம் அலசி வச்ச வெந்தயக்கீரையும் போட்டுருங்க. அதை போட்டு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துருங்க. அப்போ தான் அந்த கொஞ்சம் கசந்தாப்பில் வராது. அதுக்காக 2 நிமிஷம் அந்த எண்ணெயிலேயே வதக்குறோம். எண்ணெயில் வதக்கணுன்னு அதில் நல்லா அப்படியே சுண்டி வருது பாருங்கள். சுண்டுனா பிறகு ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதுங்க. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், கொஞ்சம் சாம்பார் தூள், கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள்.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வணக்கிக்கோங்க. இந்த 2 நிமிஷம் வணங்கினதுக்கப்புறம் நம்ம பருப்பு அடுப்பில் வச்சுருக்கோம் இல்லைங்க, மூடி போடாமல் கொதிச்சிட்ருக்குல்ல, அந்த பருப்புக்குள்ளே இதை போட்டுடலாம். வடைச்சட்டியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி அந்த தண்ணியும் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு உங்களுக்கு பருப்பு எப்படி தண்ணியாட்டம் வேணுமா, கொஞ்சம் திக்காக வேணுமா, உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்தாப்புல தண்ணி ஊற்றி குக்கரை மூடி வச்சு ஒரு 4-5 விசில் விட்ருங்க. நல்லா கீரையும் வெந்துடும், பருப்பும் வெந்துடும். இது சமைச்சு முடிக்கிறதுக்கு வெறும் 5 நிமிஷம்தான் ஆகும். உங்களுக்கு கீரை கிள்ளுற டைம் தான், மற்றபடிக்கு டைமே ஆகாது. 5 நிமிஷம்தான். எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கலாம். இது 5 விசில் விட்டு இறக்கிடணுங்க. இறக்கி வெயிட் ஆறின பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா கீரையும் பருப்பும் இப்படி நல்லா வெந்திருக்கும். நீங்கள் கடையவே வேண்டியதில்லை, கரண்டிலேயே இப்படி நல்லா திருப்புனிங்கன்னா போதும், அதுவே நல்லா மசிஞ்சிருக்கும். எனக்கு இது கொஞ்சம் கெட்டியாக போயிடுச்சுங்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் பிடிக்கும், நான் தோசைக்கு வச்சு சாப்பிட்ணுங்கிறதுனால. அதனால் நான் சைடில் வந்து தண்ணி சூடு பண்ணி வச்சுருந்தேன், அதை கொஞ்சம் ஊற்றிட்டேன். ஊற்றி நல்லா தண்ணியாட்டம் நல்லா கறக்கி விடுறேன். அடுப்பு பற்ற வச்சு சிம்மில் வச்சுட்டேன். 2 நிமிஷம் அது கொதிக்கும்போது தேங்காய் பூ, ஒரு ஸ்பூன் நெய். நீங்கள் நார்மலாக சாம்பார் வைக்கும் போதுமே ஒரு ஸ்பூன் நெய் விட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கி பாருங்கள். கல்யாண வீட்டு சாம்பார் கடை சாம்பார் மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பெருங்காயத்தூள் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல போட்டுக்கலாம். அப்புறம் கொத்தமல்லி தழை நல்லா கழுவி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை அப்படியே போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கி 2 நிமிஷம் கொதிச்சா போதுங்க. அதை சர்வ் பண்ணிட வேண்டியதான். இது தோசை, இட்லி, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. கீரைன்னு இதில் அவங்க தெரியவே தெரியாது, அவங்க பாட்டுக்கு சாப்பிட்டுக்குவாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். முன்னேறுவோம்.